sundar c டிரெக்ஷன்ல ar rahuman இசையமைப்பில் உருவாகும் படம் சங்கமித்ரா. ஜெயம் ரவியும் ஆர்யாவும் இந்த படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துல இருந்து shruti haasan விலகிட்டதை அடுத்து சங்கமித்ராவில் நடிக்க மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறதா neethu Chandra தெரிவிச்சிருக்காங்க. சங்கமித்ராவில் shruti haasan ஹீரோயினா தேர்வானாங்க. இது முன்னூறு கோடி ரூபாய் செலவுல ரெண்டு பாகங்களா உருவாகுது. அதுக்கு ரெண்டு வருஷம் வரைக்கும் ஷூட்டிங் நடத்த திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் ஸ்ருதிஹாசனுக்கும் தெரியும். இந்த படத்துல நடிக்கிறதுக்கு தயாராக ஏப்ரல் மாசத்திலிருந்து லண்டன்ல இருக்க சண்டை பயிற்சியாளர் ஒருத்தர்ட்ட வாள்வீச்சு பயிற்சி பெற்ற shruti haasan சமீபத்துல கேன்ஸ் பட விழாவில நடந்த சங்கமித்ரா படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு நிகழ்ச்சியிலும் கலந்துகிட்டாங்க. ஆனா திடீர்னு சங்கமித்ரா படத்திலிருந்து அவங்க விலகிட்டாங்க. முழுமையான ஸ்கிரிப்ட் தனக்கு தரப்படலனும், படப்பிடிப்பு தேதிகள் சரியான முறையில தனக்கு சொல்லப்படலனும் இயக்குனரையும் தயாரிப்பு நிறுவனத்தையும் சராமாரியா குற்றம் சாடியிருக்காங்க shruti haasan. ஆனா அவங்கள சங்கமித்ரா படத்துல இருந்து நீக்கிட்டதா ஸ்ரீ thenandal films அறிவிச்சிருக்கு. மேலும் shruti haasan சொல்ற குற்றச்சாட்டு அனைத்தும் தவறானதுன்னு அந்த நிறுவனம் விளக்கம் வெளியிட்டிருக்கு. விரைவில் இன்னொரு ஹீரோயின் ஒப்பந்தம் செய்யப்படுவாங்கன்னு அதுக்கான தேர்வு நடந்துட்டு வரதாவும் சொல்லப்படுது. இப்போ இந்த வேடத்துல ஹன்சிகா நடிப்பார்னு கூறப்படுது. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வரதாவும் ஹன்சிகா கிட்ட இத பத்தின பேச்சுவார்த்தை நடக்கிறதாவும் சொல்லப்படுது. அதனால சங்கமித்ரா படத்தோட இளவரசியா ஹன்சிகா நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரிகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.